அட ஏன்டா அந்த பிள்ளைய போய் இப்படி பார்த்துட்டு இருக்கிற?
பூலோகம் என்பது பொடியாகி போகலாம் என்பது.
பத்து வருஷத்துக்கு முன்னால் இந்த புள்ள என் காலேஜ். நான் அவளை ஒருதலை காதலிச்சேன். அவள் எங்கே போனாலும் அவள் பின்னாலே போவேன். ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா. சார், இந்த பொறுக்கி எங்கே போனாலும் என் பின்னாலே வரேன் சார், எனக்கு பயமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி கேஸ் கொடுத்துட்டா. அப்போ இல்லை, அம்மா மட்டும்தான், கேட்குறதுக்கு ஆள் இல்லை. போலீஸ்காரங்களுக்கு என்னென்ன கோபம் இருந்துச்சோ என்னை வச்சு எல்லாமே தீர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அவளை பார்க்கவே மாட்டேன்னு அவன் நினச்சிக்கிட்டா. ஆனால் என்னால் அவளை பார்க்காம இருக்க முடியல. அவள் அவ்வளோ ஒரு அழகு. அவள் கிளாஸ் ரூம் விட்டு வெளியே வரும்போதும் காலேஜுக்குள்ளே உள்ளே வரும்போதும் நான் பார்த்துட்டே இருந்தேன். ஒரு டைமு என்னடி என்னை பார்த்து இப்படி சொல்லூத்துறான் அப்படின்னு சொன்னான். இந்த பொறிக்கு மட்டும் ஏன் என்னை இப்படி பார்க்குறான் அப்படின்னு சொன்னான். அப்புறம் பசங்களோட ஒன்றா உட்காந்துருந்தேன். ஏன் இப்படி என்னை வெறுக்கி வெறுக்கி பார்க்குற, நீ பார்த்தாலே உடம்பெல்லாம் கூசுது, உங்கள் அம்மாவுக்கு இருக்கிறதா எனக்கு இருக்குது, உன் தங்கச்சிக்கு இருக்கிறதா எனக்கு இருக்குது, அவங்களே இப்படி பாரேன்ட்டான். செத்து போயிடலான்னு ஆயிடுச்சு. அதிலிருந்து அவளை நான் பார்க்குறதே விட்டுட்டேன். ஆனால் இன்றைக்கி வீடியோ வீடியோ பாருங்கள், ஷால் இல்லாமல் எதை காமிச்சா லைக் பண்ணுவாங்களோ இன்றைக்கி பாருங்கள் பாருங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருக்கா. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு யார் அவளை ஃபாலோ பண்ணாலும் கேஸ் கொடுத்துருவான். ஆனால் இன்றைக்கி என்னை ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுத்து வச்சுருக்கா. காலம் பார்த்தீங்களா எப்படியெல்லாம் மாற்றிருச்சு, மாற்றி வச்சிருச்சு. அதான் பார்த்தேன்.